வணக்கம். இன்று சிறுவர்களுக்கான மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய, தற்கொலை எண்ணத்தை தவிர்க்கக்கூடிய உணவு வகைகளைத்தான் பார்க்க போகிறோம். எங்களுக்கு எளியதாக மலிவாக கிடைக்கக்கூடிய உணவு வகைகள். அதுக்கு முதல்ல நீங்கள் ஆகிலும் உயர்மட்டத்தில் இருந்தாலும் சரி, அடிமட்டத்தில் இருந்தாலும் சரி, பிள்ளைகள் கேட்ட உடனே எதையுமே உடனே வேண்டி கொடுத்து பழக்காதங்க. உங்களோட பிள்ளைகள் வீட்டை விட்டு வெளியில் போனதும் எதுவுமே அவங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிராது. அதனால் காத்திருப்பு, பொறுமை இதுகளோட அவசியத்தை அவங்க புரிய வேணும்னு சொன்னால், அந்த புரிதல் அவங்களுக்குள்ளே வர வேணும்னு சொன்னால் எதையுமே கேட்ட உடனே கொடுத்து பழக்காதங்க. ஏனென்றால் இது கூட அதுகளை தற்கொலை முயற்சிக்கு தள்ளிவிடக்கூடும். உணவு வகைகளில் நாங்கள் பார்க்க போகிறது பழங்கள். அதிலும் வாழைப்பழம் முதலாவது இடத்துல இருக்குது. ஹாப்பி ஹோமோனில் ஒன்றான செரோட்டோனினை இது சுரக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதோட தேங்காய், அது மரக்கறியில் வெறும் பழத்தோடு சேர்த்து போட்டிருக்கிறேன். இந்த ரெட் பனானாவை கண்டா விடவே விடாதுங்க, அது மிகவும் நல்லது. அடுத்தது எங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது பப்பாசி பழம். அடுத்தது இந்த ஹாப்பி ஹோமோனில் ஒன்றான ஆக்சிடோக்சினை சுரக்க வைக்குது நாவப்பழம், மாதுளம் பழம். அதோட அமேசிங்கான எங்களோட மசுக்குட்டியான் பழம். சிலர் இதை கம்பளி பூச்சி பழம்னு சொல்லுவாங்க சில இடங்களில். இதை பாருங்கள், பார்க்கக்குள்ளே எங்களோட முகத்தில் ஒரு ஸ்மைல், சிரிப்பு வரும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இதுவும் அந்த ஆக்சிடாக்சின் அந்த ஹாப்பி ஹோமோனை எங்களுக்குள்ளே சுரக்க வைக்குது. நிறைய சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லை, இதில் இலையில் கொஃபின் இல்லாதால க்ரீன் டீ மாதிரி இதில் இலையை போட்டு குடிக்கிறாங்க. இது வந்து எங்களை நித்திரையை சமமாக வச்சுருக்கு, நித்திரை குறைவை சரி பண்ணுது, அந்த பய உணர்ச்சியை கட்டுப்படுத்துது. அடுத்தது ஸ்ட்ராபெரி, அடுத்தது அபகாடோ, இது வந்து மலைநாடு பக்கம் கொழும்புல எல்லாம் கிடைக்கும். அடுத்தது கிவி பழம், இதுவும் கொழும்பு சைடு மலைநாடு சைடெல்லாம் கிடைக்கும். அதோட செரி தக்காளி, இது வந்து ஒரு கொடியில் குட்டி குட்டியாக செரி பழ சைஸில் இருக்கும். இங்கே கிண்டகான்லெல்லாம் எல்லா கிண்டகான்லேயும் பிள்ளைகளுக்கு சலாட்டோடு வச்சுருப்பாங்க, பழங்களோடையும் இதை குத்தி வச்சுருப்பாங்க ஈக்கில். அடுத்தது தானியத்தில் பார்த்திங்கன்னா முளைகட்டை, பாசிப்பயிறு, பாதாம் பருப்பு, வால்நட்ஸ், அதெல்லாம் விலை கூட உங்களுக்கு கிடைக்கும், ஈஸியாக கிடைக்குமான்னு தெரியாது. அடுத்தது கஜு, அது ஈஸியாக கிடைக்கும். அடுத்தது முட்டை டெய்லி சாப்பிடலாம். அது நாட்டுக்கோழி முட்டையும் சரி, எந்த ஃபார்ம் கோழி முட்டையும் சரி சாப்பிடலாம். அடுத்து ஒமேகா த்ரீ ஃபேட் உள்ள எல்லா உணவுகளும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், மீன் முக்கியமாக. அதுக்கு பிறகு மரக்கறிகள்னு பார்த்திங்கன்னா இந்த பச்சை கீரைகள், ப்ரோக்கோலி, கோவாப்பூ, இதில் கோவா குடும்பம் எல்லாமே நல்லது.
நான் இப்போ மகளை குதிரை பண்ணைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் சிறுவர்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளையும் சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக அமைச்சு கொடுக்க வேணும். எப்போ பார்த்தாலும் நாங்கள் எங்களோட வேலைக்காக ஓடி திரிகிறதுல இவங்களை கவனிக்கிறது பெரும்பாலும் குறைவு. வாங்க குதிரை பண்ணையை பார்க்கலாம். இப்படியான இயற்கையோடு நாங்கள் இணையக்குள்ள எங்களுக்கு செரட்டோனின் என்ற ஒரு ஹாப்பி ஹார்மோன் சுரக்குது. அது வந்து பிள்ளைகளுக்கு நல்லம், பெரியாக்களுக்கு நல்லம். இதில் பாகுபாடு கிடையாது. எல்லாருக்குமே இந்த செரட்டோனின் ஹார்மோன் இங்கே இயற்கையோட உங்களை ஈடுபடுத்தக்குள்ள, இயற்கையோட அழகை ரசிக்கக்குள்ள உங்களுக்கு கிடைக்குது. அந்த சூரிய வெளிச்சம் உங்களை படக்குள்ள, அந்த காற்று வந்து உங்களை தடவக்குள்ள எல்லாம் ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு உங்களுக்குள்ள உங்களோட ஆழ் மனதில் இருக்கிற கவலையெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் ஒரு மேஜிக் மாதிரி மாற்றக்கூடிய ஒரு மருந்து தான் இந்த இயற்கை. கடவுளால் உங்களுக்கு கொடுத்த ஒரு கொடை. இதை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பிள்ளைகளை இயற்கையை ரசிக்க பழகுங்க, இயற்கையோடு அவங்கள இணைச்சி வாழ பழக்குங்க. இதுவும் வந்து அவங்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் லெவல், தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் தவிர்க்கக்கூடிய, அந்த எண்ணங்கள் வர விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு தெரப்பி தான் இது. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இந்த இறுக்கமான சூழ்நிலையிலிருந்து இந்த குழந்தைகளை விடுவிக்க வேணும். இது எந்த பெரிய பண்ணன்னு பாருங்கள். இது ஒரு பெரிய ஒரு கிராமம் மாதிரியே இருக்குது. அவ்வளோ பெரிய பண்ணை ஒரு கிராமத்தில் தான் இருக்கிறது. தூர தரிசனம் இந்த இயற்கையாக. இதுக்குள்ளே வந்து உள்ளே விட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இது சாப்பாடும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இது போனியை வேறையாக விட்டுருக்குறாங்க.
வானத்தை பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான கலரா இருக்கு பாத்தீங்களா?
நன்றியுடன் தீபா.